சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சம்யுக்தாவும் சிபி வெண்பா இவங்க மூணு பேரும் சேர்ந்து பார்த்தோம்னா அவங்க தமிழை வந்து ஆபீஸை விட்டு அவங்க வந்து விரட்டி அடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டத்தில் பார்த்தோம்னா தமிழும் மாட்டிக்கிட்டுதாங்க. இதனால இந்த விஷயம் தெரிஞ்சதுமே ஜானு வந்து பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்த கட்டமாக வந்து அவங்க தமிழே வந்து இந்த ஆபீஸை விட்டு அவங்க போக சொல்கிற அளவுக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதனால என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆண்டு விழா அந்த ஃப அதாவது இந்த கம்பெனியை தொடங்கின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனை வந்து வைக்க போகிறாங்க. அதே நேரத்தில் சிஎம் வந்து ஜானுக்காக வந்து ஒரு விருதும் கொடுக்க போகிறாங்க. இந்த மாதிரிக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷனே வந்து நடக்க போகிறதுனால அப்போ வந்து தமிழ் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஆஃபீஸில் உள்ள அவ்வளோ ரெண்டுமே சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நேரத்தில் நம்ம வந்து ஒரு ஃபுட் திருவிழாவை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லவும் இதுக்காக வந்து ஸ்பெஷல் மெனு கார்டு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இந்த மெனு கார்டில் உள்ளது வந்து இது வரைக்கும் யாருமே வந்து தயார் பண்ணியிருக்க கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த மெனு கார்டை ரெடி பண்ணணும்னு சொல்லவும் உடனே வந்து ஆஃபீஸில் உள்ள எல்லாருமே வந்து சேர்ந்து அந்த மெனு கார்டை வந்து ரெடி பண்ணுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அந்த விஷயம் வந்து அவங்க சம்யுக்தாவுக்கும் சிபிக்கும் தெரிய வருது. அப்போ சம்யுக்தா வந்து சிபிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஃபங்க்ஷனில் இந்த தமிழை நம்ம எப்படியாவது அசிங்கப்படுத்தியே தீரணும், ஏன்னா இதில் மட்டும் இவன் நல்ல பேர் வாங்கிட்டான்னா அதுக்கப்புறமா ஜானு அம்மாவோட மனசுல இவ அசைக்க முடியாத ஒரு இடத்த பிடிச்சிருவா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சிபி வந்து அவங்க யோசிக்கிறாங்க, ஆமா சம்யுக்தா நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இவங்க வீட்டுக்கு வரவும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சிபி வந்து இந்த விஷயத்தை பத்தி அவங்க சம்யுக்தாட்ட பேசிட்டு இருக்கும்போது அப்ப வெண்பா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஐம்பது வருஷம் ஆண்டு விழாவுக்கு ஜானு அம்மாவுக்கு சிஎம் கையாலே விருது கொடுக்க போறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து வீட்டில் உள்ளவருக்கு எல்லாருக்குமே தெரிய வரவும் அப்ப எல்லாருமே ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாலும் ஆனா வெண்பா வந்து நினைக்கிறாங்க, இந்த இதை நம்ம பயன்படுத்திக்கிடணும், இதை வச்சு எப்படியாவது வந்து தமிழை நம்ம அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து வெண்பா வந்து அவங்க ஆபீஸ்க்கு வராங்க. ஆபீஸ்க்கு வந்ததுமே அவங்க மேனேஜர்கிட்ட பேச்சு கொடுக்கும்போது அப்போ ஃபங்க்ஷனுக்காக நீங்கள் என்னெல்லாம் வந்து ஸ்பெஷலாக பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ வந்து மேனேஜர் வந்து அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து அவங்க வெண்பா கிட்ட சொல்கிறாங்க. இது கேட்டதுமே வெண்பாவும் தனியாக ஒரு சூழ்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஓஹோ தமிழ் இந்த மாதிரிக்கெல்லாம் ரெடி பண்ணுறாளா, அதை நம்ம சும்மா விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தோம்னா சம்யுக்தா அவங்க ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தோம்னா ஒரு ஆளை வந்து அவங்க ரெடி பண்ணுறாங்க. அப்போ அந்த ஆள்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ வந்து ஆஃபீஸ்லேருந்து அந்த ஃபைலை மட்டும் எனக்கு எடுத்து கொடுத்துடணும், அதாவது இந்த மாதிரிக்கு ஸ்பெஷலாக வந்து இந்த ஃபுட்டை வந்து என்னென்ன ஃபுட்டுன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறதுக்காக தமிழ் எல்லாமே வந்து அதாவது என்னென்ன டிஷ் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அவர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாளா, அந்த ஃபைலை நீ எனக்கு எடுத்து தந்துடணும் அப்படின்னு சொல்லவும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவரும் சரி அப்படின்றாரு. அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெண்பா அவங்க ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்க தமிழுக்கு எதிராக. இப்படி ரெண்டு பேரும் அந்த மாதிரி சூழ்ச்சி பண்ணவும் அடுத்ததான் அவங்க ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் அந்த ஃபைலை எடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா இவங்க போட்ட திட்டப்படி சம்யுக்தாவும் வெண்பாவும் அவங்கவுங்க சூழ்ச்சி பண்றாங்களா. அப்போ அந்த ஃபைலை வந்து அவங்க எடுத்துட்டு வந்து அவங்க சம்யுக்தாட்ட கொடுத்துருந்தாங்க.
அப்போ போய் தமிழ் வந்து அங்கே பீரோ திறக்கிறாங்க. திறந்துட்டு அந்த ஃபைலை எடுக்கிறாங்க. எடுக்க பார்க்கும்போது அங்கே ஃபைலை காணவே இல்லை. ஐயோ இங்கே தானே நம்ம வச்சிருந்தோம், எங்கே போச்சுன்னு தெரியல சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து ஜானுக்கிட்ட இதை பற்றி சொன்னாக்கி கண்டிப்பாக வந்து அவங்க கோவப்படுவாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ இவங்க என்னென்ன வந்து டிஷ் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே வந்து வெளி வந்துடுது. இதை கேட்டதுமே ஜானு காதுக்கு இது வருது. இப்படி வந்து ஜானு கிட்ட சொன்னதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படி வெளியே வந்திருக்கும் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் மேடம் தெரியல, ஏன்னா தமிழ் மேடத்துக்கிட்ட தான் இந்த ஃபைலே இருந்துச்சுது. அப்படி இருக்கும்போது இது எப்படி வெளியே லீக் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானு ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா தமிழ் வந்து அந்த ரூம் ஃபுல்லா அந்த ஃபைலை போட்டு தேடுறாங்க. ஆனா எங்கேயுமே கிடைக்கல. அடுத்தது தமிழ் வந்து சோகத்தோட ஜானு கிட்ட இப்ப எப்படி சொல்ல போறோமோ தெரியலன்னு சொல்லிட்டு வரவும் அப்ப ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா அந்த ஃபைலை எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே என்னை மன்னிச்சிருங்க ஜானுமா, அந்த ஃபைலை வந்து காணலை, நான் பீரோக்குள்ள தான் வச்சிருந்தேன், அது எப்படி வந்து காணாம போச்சு எனக்கு தெரியல அப்படிங்கவும் இது கிட்டதுமே வந்து ஜானு பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அந்த ஃபங்க்ஷனுக்காக நம்ம இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீ ரெடி பண்ணின எல்லாமே வந்து இப்போ வந்து வெளி வந்துருச்சுது, இதுக்கு தப்புக்கு காரணம் நீ தான், ஏன்னா இது வந்து உன்னுடைய கண்காணிப்புல தான் இருந்துச்சுது. அப்படி இருக்கும்போது இதுக்கு முழு பொறுப்பு நீ தான், உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து அக்கறை இல்லாதனால தான் அப்படி நடந்துக்கிட்டேன், இன்னும் என் முகத்திலே முழிக்காதங்கிறது கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அப்படியே தமிழ் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஜானு அம்மாக்கு இப்படி இந்த அளவுக்கு கோவம் வந்து நம்ம பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சிபியோட காதுக்கு இது வந்து தெரிய வருது. ஏன்னா சிபிக்கும் இந்த ஃபைலுக்கும் சம்மந்தம் இருக்குதான்னு சொல்லி தெரியல. ஏன்னா இது வந்து சம்யுக்தாவும் வெண்பாவும் அவங்க ஆள் ஆளுக்கு திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு ஒரு கையில் யாரோட கையில் இந்த ஃபைல் கிடைச்சிச்சுன்னு சொல்லி தெரியல. அப்போ சிபி வந்து ஆனாலும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படியோ காணாம போச்சுது. அது மட்டும் இல்லாமல் ஜானுமா இவளை ஆபீஸை விட்டு துரத்த சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அங்கே தமிழ் வந்து இதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது சிபி அங்கே வராங்க. என்ன தமிழ், எல்லாத்தையும் கேள்விப்பட்டு தான் நான் வரேன். ஆமாம் உன்னதான் ஜானு அம்மா வந்து ஆபீஸ் விட்டு போக சொல்லிட்டாங்களாமே, இன்னும் உனக்கு இந்த ஆபீஸில் என்ன வேலை இருக்குது, கிளம்பி போயிட வேண்டியதுன்னு அப்படிங்கவும் உடனே வந்து தமிழ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் எதுக்காக போகணும் அப்படிங்கும் போது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிற, ஜானம்மாவே இந்த ஆபீஸ் விட்டு போக சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் உனக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்கும்போது அதை விட நான் சூப்பரான ஒரு மெனு கார்டை நான் ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிபி வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்போ அடுத்ததை வந்து தமிழ் சொல்கிறாங்க, இந்த மெனு கார்டு என்ன, இதோட சூப்பரான ஒரு மெனு கார்டை நான் ரெடி பண்ணி நான் வந்து ஜானு அம்மா கிட்ட நான் கொடுக்க போகிறேன், அதுதான் என்னுடைய அடுத்த வேலைன்னு சொல்லிக்கிட்டு அந்த வேலையில மும்முரமாக இறங்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா வெண்பாவை தான் காட்டுறாங்க. வெண்பா வந்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ ஜானும்மா தமிழை வந்து ஆபீஸ் விட்டே போக சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுனதை அவங்க கேட்டுக்கிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு வெண்பா நேராக அங்கே வீட்டுக்கு வராங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா ஆபீஸ்க்கு போனேன் அப்புறமா இப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறியே, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது இன்னைக்கு எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது, ஜானும்மா இவளுக்கு கொடுத்த இடத்துல தானே எந்த ஆட்டம் போட்டுட்டு இருந்தா, இன்னைக்கு என்னன்னா இவளை ஆபீஸ் விட்டு விரட்டிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.